இந்த லைவ் வந்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நம்ம எல்லோருமே சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எப்பயுமே நான் சொல்லுவேன், அன்பே கடவுள், அன்புதான் கடவுள். கடவுள் அப்படின்னா கடத்தி செல்லும் உள்ளத்தை கடவுள் அப்படின்னு. கடவுள்னா நம்ம வேற யாரும் நினைச்சிட்டு இருப்போம். எல்லோருமே கடவுள் தான், நீங்களும் கடவுள் தான், நம்மளும் கடவுள் தான். அந்த மாதிரி கடவுள்னா கடத்தி, உள்ளத்தை கடத்தி செல்லக்கூடிய உங்க கடவுள் தான். அதை நல்ல முறையில நம்ம கடத்தி செல்றோமா அப்படிங்கிறது தான் நம்ம கடவுள் நிலையை அடையக்கூடிய ஒரு பயணம், ஒரு பிரயாணம். ஓகேங்களா? அப்ப நான் அதனால தான் ஹெட்டிங்கை வந்து அன்பே கடவுள்னு போட்டிருக்கிறேன். நம்ம அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம எல்லோருமே வந்து சேர்ந்திருக்கிறோம். ஓகே, இப்ப நம்ம அடுத்தது கேதார கௌரி விரதம். கேதார கௌரி விரதம் இதை வந்து நான் உங்களுக்கு வந்து நீங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கேலண்டர்ல எல்லாம் கௌரி நல்ல நேரம், கௌரி நேரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கௌரி அப்படின்னா அந்த சுபம், நல்ல விஷயம் பண்றதுக்கு உண்டான டைம் அப்படின்னு கூட போட்டிருப்பாங்க. ஆனா கேதார கௌரி விரதம் அப்படின்னா என்னங்கிறது சொல்லிடலாம். அதாவது என்னன்னா, சிவன் வந்து சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரெண்டுமே வேணும். பிசிக்கலும் வேணும், அதை ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் வேணும். இரண்டுமே சேர்ந்தா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது உலகத்துடைய மெயின் விதி இல்லையா? அந்த மாதிரி இப்போ கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கணும். இப்போ நிறைய வீட்டுல வந்து இந்த கணவன் மனைவி ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. அதனால பெண்கள் எல்லோரும், அப்ப நீங்க கேட்பீங்க, நான் ஆண், இது நான் எடுக்கலாமா? கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்க இந்த விரதத்தை எடுக்கணும். இந்த விரதத்தை நீங்க எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த விரதம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த புரட்டாசி மாசம் நீங்க நவகிரக நவராத்திரி பூஜை முடிஞ்சிருச்சு. நவராத்திரி முடிஞ்சு அதே மாதிரி விஜயதசமி முடிஞ்சு, விஜயதசமி முடிஞ்சு அடுத்த நாளையிலிருந்து நம்ம இந்த விரதம் எடுக்கலாம். ஆனா பெண்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, காலையில எந்திரிச்ச உடனே வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு தான் வந்து சமையல் பண்ணணும். நான்வெஜ் செய்யக்கூடாது, வெஜ்ஜு தான் செய்யணும். அதே மாதிரி இந்த பூஜை முடிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள். இப்போ இந்த வாட்டி வர்றது வந்து 21ஆம் தேதி வருது, செவ்வாய்க்கிழமை. அப்பதான் வந்துட்டு நம்ம இந்த விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்றது. அப்ப இப்போ இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இது பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க இப்போ இருந்து கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பெரிய இதெல்லாம் இல்லை. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சமையல் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றணும். எப்ப? ஈவினிங். டெய்லியுமே ஈவினிங் விளக்கேற்றணும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ் தான் சாப்பிடணும். அதாவது நான் ரொம்ப கடும் விரதம்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா ஒரு நேரம் சாப்பாடு, ரெண்டு நேரம் வேற ஃபுட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கோதுமையோ தோசையோ அந்த மாதிரி சின்னதா டிஃபன், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா வந்து கடும் விரதம் எடுக்கிறவங்க ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க. மதியம் ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு காலையில பழமும், அந்த பழங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம். வந்து ரொம்ப நல்லது செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழம் அந்த மாதிரி பழம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இந்த விரதத்தை அனுசரிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினா இந்த காலத்துல யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. காலையில எந்திரிச்ச உடனே தாலி எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு கும்பிட்டு, அதே மாதிரி இந்த விரதத்தை முடிக்கும் போது சரி கணவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க வந்து தாலிக்கு பூவும் அந்த பொட்டு மஞ்சளும் குங்குமமும் வச்சு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, பெண்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவன் வந்து தன்னுடைய பாதிய சக்திக்கு கொடுத்ததோடைய இதுதான் விரதம் தான் இந்த கேதார கௌரி விரதம். இந்த விரதத்தை 21 நாள் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இதை முடிக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தீபாவளிக்கு அடுத்த நாள் லக்ஷ்மி பூஜை பண்ணணும். லக்ஷ்மி பூஜை அப்படின்னா இப்ப நார்த் இந்தியாவில அப்படி பண்ணுவாங்க, சவுத் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அந்த டே வேற மாதிரி எல்லாம் பண்றாங்க. பட் இதுடைய கிரைட்டீரியா எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, வெஜ்ஜு தான் சாப்பிடணும். வெஜ்ஜிலேயே எல்லா விதம் வச்சு சக்கரை பொங்கல்லாம் வச்சு அம்பாளுக்கு வந்து விளக்கு பூஜை பண்ணணும். அன்னைக்கு கண்டிப்பா லக்ஷ்மிக்கு பிடிச்ச விளக்கு பூஜை பண்ணி தான் இந்த கேதார கௌரி விரதத்தை முடிக்கணும்.
இந்த கேதார கௌரி விரதம் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட கையினால தங்கம் கொடுக்கறதுக்கு இஷ்டம் இருக்கிறவங்க தங்கம் செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா தங்கத்துக்கு பதிலாக பணமோ பெண் அந்த ஒய்ஃபுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு வச்சு தாம்பாளத்துல வச்சு கொடுத்து அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும். இது வந்து கேதார கௌரி விரதம் அப்படின்னு சிவனுக்கு வந்து அம்பாள தன்னுடைய உடம்புல சரிபாதி கொடுத்ததுனால இது கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கிறதுக்கு. அதாவது இப்ப சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட வந்தீங்களா, வந்தேன், என்னாச்சு, அவ்வளவுதான், அப்படியே அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு பேசிக்கவே மாட்டாங்க. ஆர்டிஃபிஷியலாவது பேசணும். ஆர்டிஃபிஷியலா அதாவது மனசுல பல ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தாலும் இருக்கதான் செய்யும். எப்பயுமே எப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்கவங்க கூட தான் நம்ம அதிகமா வந்து அந்த இது இருக்கும், ப்ராப்ளமும் இருக்கும், அவங்க மேல அதிக அன்பும் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளத்தையெல்லாம் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்காம இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இன்டிமசிங்கிறது வரும். அதனாலதான் இந்த கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது எல்லா பெண்களும் எடுங்க. தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து இந்த கௌரி விரதத்தை விளக்கெல்லாம் வச்சு எடுத்து கும்பிட்டு, அதே மாதிரி இப்ப தீபாவளி வருது, தீபாவளிக்கு முன்னாடி என்னால் லைவ் பண்ண முடியாது, அதனால அதுக்கு உண்டான ஒரு சின்ன டாபிக் சொல்லிடுறேன். தீபாவளிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா தீபங்கள் ஏற்றக்கூடியதுதான் தீபாவளி. லட்சுமிக்கு உரிய விழா தான் வந்து தீபாவளி. ஓகேங்களா? அப்போ நம்ம ஏற்கனவே வந்து புரட்டாசி மாசம் அமாவாசைக்கு மகா அமாவாசை கும்பிட்டுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி பூஜை முடிஞ்சிருக்கும். நவராத்திரி முடிஞ்சு இப்ப கேதார கௌரி விரதம் நம்ம ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அப்போ அதிகபட்சமும் பெண்களுக்கு ஆவணி மாதத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 3 மாசமுமே பெண்களுக்கு உண்டான ரொம்ப நல்ல மாசம். குழந்தை கல்யாணத்துக்கு வந்து ட்ரை பண்றது, குழந்தை பாக்கியத்துக்கு வந்து ட்ரை பண்றது, இதெல்லாமே வந்து இருக்கக்கூடிய மாசம் தான் இந்த ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இது வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த தீபாவளிக்கும் நான் எப்படி பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா தீபாவளி எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியாம அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் தனி குடுத்தனம் போயிடுறாங்க. கல்யாணம் ஆகியிருந்து டக்குன்னு தனி குடுத்தனம் போயிடுறாங்க. அப்புறம் ஓ இது இப்படித்தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னாலும் நீங்க ஒரு கொண்டாட்டம் பண்றீங்க அப்படின்னா அதோடைய கிரைட்டீரியா என்னமோ அதை நீங்க வரைமுறைப்படுத்தி பண்ணும்போது மட்டும்தான் அது கம்ப்ளீட் ஆகும். இல்லாட்டா அது இன்கம்ப்ளீட் ஆகிடும். எந்த விஷயமே இன்கம்ப்ளீட் ஆகக்கூடாது இல்லையா? அதுக்காக தான். ஓகேங்களா? அப்ப இப்ப நம்ம வந்து இது வந்து சுக்கிர வசியத்துக்கு உண்டான விரதம். சுக்கிர வசியம் அப்படின்னா சுக்கிரன்னா யாரு? கலஸ்தரக்காரகன் இல்லையா? கலஸ்தரம்னா யாரு? ஆணுக்கு வந்து மனைவி, பெண்ணுக்கு வந்து கணவர். இதுதான் சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரன் பலம் பெறணும் அப்படின்னா, ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேட்டு வாங்கக்கூடாது. எது அன்பாகட்டும், பாசமாகட்டும், நேசமாகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம கேட்டு வாங்கக்கூடாது, அதுவா கிடைக்கணும். அப்ப அதுவா அந்த பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கிறதுக்கு உண்டான சில விரதங்கள்ல ரொம்ப முக்கியமான விரதமே இந்த கேதார கௌரி விரதம். இது வந்து சுக்கிரனை வசியப்படுத்த, சுக்கிரனுடைய ஆற்றல் வந்து நமக்கு அதிகமா பெறும். இது ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். பெண்கள் செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப கல்யாணங்கிறத கான்செப்டே எப்படி, இப்ப வந்து ஸ்ரீதேவி வெட் சத்தியமூர்த்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? சத்தியமூர்த்தி வெட் ஸ்ரீதேவின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பெண்ணை தான் ஃபர்ஸ்ட் வந்து கல்யாணத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. அப்போ பெண்கள் இந்த விரதத்தை எடுக்கிறது இன்னுமே பெட்டர். ரெண்டு பேத்துக்குமே சேம் பங்கு இருக்குது அப்படின்னாலுமே இந்த விரதமும் இந்த பூஜைகளும் பெண்கள் பண்றதுங்கிறது தான் ரொம்ப உச்சிதம். அதனால இதை நம்ம சொல்லியாச்சு. ஓகேங்களா? 21ஆம் தேதி, அதாவது 21/10/2025 செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை நீங்க ஈவினிங்கே நல்லா செய்யலாம். நல்லா தீபாவளி கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சா தீபாவளிக்கு மார்னிங் என்ன பண்ணுவீங்க? தீபாவளிக்கு மார்னிங் வந்து கண்டிப்பா எண்ணெய், அதே மாதிரி என்னது சீகக்காய் தூள் எல்லாம் வச்சு வீட்டில் இருக்கிற பெரியவங்க வச்சு கொடுக்கணும். எண்ணெய் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு போய் குளிச்சுட்டு வரணும். அதை எப்படி குளிக்கணும்? சுடுதண்ணியில தான் குளிக்கணும். காலையில 3 மணி 4 மணிக்கு குளிக்கணும். ஏன்னா அப்பதான் வந்துட்டு அந்த அந்த அமாவாசையோட ஆற்றல்ங்கிறது தீபாவளி அன்னைக்கு காலையில ஒரு 4 மணி 5 மணிக்கு, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சிருக்கணும் கண்டிப்பா. தீபாவளி அன்னைக்கு பெரியவங்க சின்னவங்களுக்கு எண்ணெய் வச்சு அதே மாதிரி வந்து சீயக்காய்த்தூள் வச்சு போய் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா சுடுதண்ணியில தான் குளிக்கணும். ஏன்னா சுடுதண்ணியில தான் மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா சுடு தண்ணியில பச்சை தண்ணி கலப்பீங்க. சுடு தண்ணீர் இதுவே வந்து ஒரு முரண்பாடான வாக்கு. சூடுன்னா என்னது? ஹீட்டு. தண்ணீர்னா என்ன? குளிர்மை. இதுவே ஒரு முரண்பாடான வார்த்தை. ஓகேங்களா? இந்த சுடு தண்ணிய நீங்க என்ன பண்ணணும்னா அதுல பச்சை தண்ணியை கலக்க கூடாது. நிறைய பேர் வந்து அது வந்து பண்றீங்க. அது பண்ணும்போது என்ன ஆகும்னா அதுல உள்ள ஒரு சுடு தண்ணியில பச்சை தண்ணி கலக்கக்கூடாது, பச்சை தண்ணியில சுடு தண்ணியும் கலக்கக்கூடாது. நீங்க எதையுமே ஸ்பீடா பண்ணும்போது அது கெட்டதா மாறும்.
ஏன்னா இப்ப சூடு அப்படின்னா சூட்டுக்கு வந்து ஒரு டிகிரி இருக்கு. ஒரு 90 டிகிரிக்கு மேல போனாதான் அது ஹீட் நல்லா கொதிக்கிற நிலைமையில இருக்கும். 100 தாண்டும் போது கொதிநிலையே வந்துடும், தண்ணீர் வந்து கொதிநிலையே வரும். அப்ப இந்த சுடு தண்ணியில நீங்க பச்சை தண்ணியை கலக்கும் போது என்ன ஆகும்னா, இதுல இந்த பச்சை தண்ணியில இருக்கக்கூடிய குட்டி குட்டி நுண் கிருமிகள் இருக்கும். இது வந்து இந்த சுடு தண்ணியோட படும்போது விஷத்தன்மையை உருவாக்கும். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணிய நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணிட்டு ஆற வச்சுட்டு குடிப்பாங்க. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா சூடு தண்ணியை எடுத்துட்டு வந்துட்டு உடனே குடிக்கணும். என்ன பண்றது, பச்சை தண்ணியை ரெண்டு கலந்து குடிப்பாங்க. அதே மாதிரி பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். பிறந்த குழந்தைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஊர் சைடுலாம் பிறந்த குட்டி பாப்பாக்கு சுடு தண்ணியில பச்சை தண்ணியை கலந்து அந்த தண்ணி எடுத்து அந்த குழந்தைய குளிக்க வைப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு இம்யூனிட்டி பவர் நிறைய வரணுங்கிறதுக்காக. ஏன்னா குழந்தைக்கு வந்து அந்த வளர்ச்சியை கொடுக்கும் இல்லையா, அதிகபட்ச வளர்ச்சி இருக்கும். பிறந்த குழந்தை இருக்கும் இல்லையா, அந்த குழந்தைய வந்து குளிக்க வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் கலந்து குளிக்க வச்சு இம்யூனிட்டி பவரை பிரபஞ்ச சக்தியிலேருந்து இழுத்து அந்த குழந்தைய ஆரோக்கியமாக்குவாங்க. புரியுதுங்களா? அப்ப நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டீங்கன்னா சுடு தண்ணியில பச்சை தண்ணியை கலக்கிறது நல்லது, நல்லது கிடையாது. அதனாலதான் இதே கான்செப்ட் தான் ஈவினிங் விளக்கு வைக்கிறதும். ஈவினிங் நம்ம விளக்கு வைக்கிறோம்ல, எதுக்கு விளக்கு வைக்கிறோம்? சூரியன் இருக்கிறாரு, சூரியனோட ஹீட்டு இந்த பூமியில இருக்குது. அப்ப என்ன ஆகும்னா குளிர்ந்த தன்மை வருது, சந்திரனுடைய ஆற்றல் குளிர்ச்சி அது வருது. அப்போ இந்த வெயிலோட ஆற்றல் வந்து குறையுது, இது குறைஞ்சு இது கூடும். அப்ப என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஒரு விஷ காற்றுகள் உருவாகும். அந்த காற்று வந்து மனிதர்களுக்கு நல்லது கிடையாது, மனிதர்களுக்கு இல்ல உயிர்களுக்கே குட்டு கிடையாது, நல்லது கிடையாது, நார்மல், அதுக்குன்னு ரொம்ப கெடுதலும் கிடையாது. அப்போ இதை போக்குறதுக்கு தான் விளக்கு வைக்கிறது. அதே கான்செப்ட் தான் இந்த சுடுதண்ணிக்கும். அதனால தயவு செய்து ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க சுடுதண்ணி குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தண்ணியை சூடு பண்ணுங்க. தண்ணியை சூடு பண்ணிட்டு இப்ப அந்த தாக முக்தின்னு கிடைக்கும். நீங்க கடையில சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் போனீங்கன்னா தாக முக்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கொடுப்பாங்க, பட்டை மாதிரி இருக்கும். அதை போட்டீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர்ல தண்ணி மாறும், அதை விட குடிக்கலாம். இல்லைன்னா சும்மா வச்சு தண்ணியை சூடு பண்ணி கூட ஆற வச்சு குடிக்கலாமே ஒழிய தயவு செய்து சுடு தண்ணியில யாரும் பச்சை தண்ணியை கலந்து குடிக்காதீங்க. பச்சை தண்ணியில சுடு தண்ணியை கலந்து குடிக்காதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓகேங்களா? டெம்பரேச்சர் மாறும், எதுவுமே ஸ்பீடா நடக்கக்கூடாது உடம்புல. எதுவுமே ஸ்பீடா டெம்பரேச்சர் கூடவும் செய்யக்கூடாது, ஸ்பீடா குறையவும் செய்யக்கூடாது. ஸ்டேபிளா இருந்தா மட்டும்தான் எல்லாமே கரெக்டா இருக்கும். இது உலகத்துடைய நியதி. சரி, ஓகே. இப்ப நம்ம கேதார கௌரி விரதத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஒட்டி நம்ம தீபாவளியும் பார்த்துட்டோம். அப்படியே எல்லாரும் வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதாவது என்னன்னா, இப்போ உங்களுடைய லைக்ஸ் எல்லாம் தான் எனக்கு இந்த மாதிரி இன்னும் விஷயங்களை வந்து தேடி உங்களுக்கு நல்ல ஒரு இது கொடுக்கணும் அப்படின்னு எனக்கும் வந்து ஆசைகள் அதிகம். ஓகேங்களா? அதனாலதான். சரி, ஓகே. இப்ப
Next one.